வணக்கம் சார். செவ்வாய் தோஷம் யாருக்கெல்லாம் கெடுதல் செய்யும்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
திருமண வாழ்க்கைக்கு வந்து நம்ம செவ்வாவை ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு களத்திரகாரகன் வந்து செவ்வாய், ஒரு ஆணுக்கு களத்திரகாரகன் வந்து சுக்கிரன். அப்போ பெண் ஜாதகத்தில் செவ்வாய் ஏழுல இருந்தாலோ எட்டுல இருந்தாலோ இல்லை ரெண்டுல இருந்தாலோ நாலுல இருந்தாலோ பன்னெண்டுல இருந்தாலோ செவ்வாய் தோஷம்னு சொல்றாங்க. ஏன் எல்லாருக்கும் செவ்வாய் ஏழுல இருந்தா தோஷமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. மேஷ லக்னம், ரிஷப லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், இந்த நாலு லக்னங்களுக்கும் செவ்வாய் ஒன்றுலையோ ரெண்டுலேயோ ஏழுலையோ எட்டுலையோ இருந்தால் தோஷம். மற்ற லக்னங்களுக்கெல்லாம் தோஷம் கிடையாது. சரிங்களா? இப்படி இருந்து செவ்வாய் தசை நடந்தது, இல்லை செவ்வாவோட சாரத்தில் நிறைய கிரகங்கள் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம். இப்போ இந்த மாதிரி இந்த லக்னங்கள் சொன்னோம் இல்லையா, இந்த லக்னங்களை ஏன் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணோட தலை மேஷம், பெண்ணோட தலை துலாம். சரிங்களா? பெண்ணுக்கு வந்து மாங்கல்யம்ன்றது வந்து கழுத்து. இந்த கழுத்துன்றது எங்கே வருதுன்னா விருச்சிகத்தில் வரும். அது வந்து ஆணோட லக்னத்துக்கு எட்டில் வரக்கூடாது. அந்த மாங்கல்யத்துக்குள்ள அந்த எட்டுல செவ்வாய் இருந்தால் அது தோஷம். இது வந்து கழுத்து பொருத்தம்னு நம்ம சொல்கிறோம், சில பேர் சரடு பொருத்தம்னு சொல்லுவாங்க. எல்லாமே இது என்ன இது இருக்கு, ஒன்று ரெண்டு ஏழு எட்டு இந்த காம்பினேஷன் தான். இந்த காம்பினேஷன்ன்றது பார்த்தீங்கன்னா ஆணோட மர்ம உறுப்பையும் குறிக்கும், பெண்ணோட மர்ம உறுப்பையும் குறிப்போம். இப்போ பொதுவாக வந்து செவ்வாய் ஏழாம் பாவ தொடர்போ இல்லை ஏழுல இருந்தாலோ அவங்களுக்கு வந்து அந்த உடம்புல வந்து இந்த ரத்தம் இது வந்து அதிகமாக இருக்கும். அதனால உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரியான ஆணையோ பெண்ணையோ பார்த்து கல்யாணம் பண்ண அந்த அவங்களோட தாம்பத்தியம் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம செவ்வாவோட இதை பார்க்குறோம். சரிங்களா? இது இதுதான் அடிப்படை. இது தெரியாம பொதுவா சிம்ம லக்னக்காரனுக்கு செவ்வாய் எட்டுல இருக்குது, இல்லை கும்பலகணத்துக்காரனுக்கு செவ்வாய் எட்டுல இருக்குது, அந்த எட்டு ஏழுலாம் வேலையே செய்யாது. மேஷ லக்னம், ரிஷப லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், இந்த நாலு லக்னத்துல பிறந்து செவ்வாய் ஒன்று ரெண்டு ஏழு எட்டுல இருந்ததுன்னா தோஷம். அதுவும் செவ்வாய் தசை நடந்தா, இல்லைன்னா அது கிடையாது, அவ்வளவுதான். செவ்வாய் ஆறு பன்னெண்டு தொடர்பு இருந்ததுன்னா மன வாழ்க்கையில பெரிய லெவலில் அடிதடி பிரச்சனையோட அந்த அவங்களுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணி டைவர்ஸ் ஆவாங்க. திருமண பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் உள்ள செவ்வாவோட தோஷத்துக்குண்டான விஷயம். மற்ற விஷயங்களுக்கு வந்து எதுவுமே இதை பற்றி பார்க்க வேண்டாம். இந்த வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.